ஹாய், இன்றைக்கி வந்து யூபிவிசி ஸ்டாண்ட் எப்படி பண்ணலாம் பிவிசி பைப்பில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு இன்ச் பைப்பு. ஒரு இன்ச்சு பைப்பை வந்து அரை ரெடியாக கட் பண்ணி அங்கேருந்தே அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மொத்தமாக தேவை எட்டு பீஸ் அரை அடி, அதுக்கப்புறம் நாலு எல்போ, நாலு த்ரீ வே அந்த மாதிரி வேணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நான் எட்டு பீஸ் எடுத்துருக்கோம்ல பிவிசி, அதில் வந்து நாலு பீஸை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ நான் க கனெக்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு சின்ன பீஸு, ஒரு த்ரீ வே, ஒரு சின்ன பீஸ், இப்படி கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி செட்டாக நாலு செட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த த்ரீ வேயில் சைடில் ரெண்டு பைப் கட், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று, அரை அடியே காலடி காலடியாக கட் பண்ணி நாலு பைப் எடுத்துக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது இந்த மாதிரி நாலு செட் ஆகிடுமா. இந்த கார்னரை கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து எல்போ ஜாயிண்ட், அந்த எல்போ ஜாயிண்ட்டை வந்து எப்படி கனெக்ட் பண்ணணுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த த்ரீ வேவை கூட ரெண்டு ஸ்மால் பைப்பு, அதாவது இந்த கா அரை அடியை ரெண்டு காலை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம்ல, அதில் கனெக்ட் பண்ணிக்கணும். எல்போ வந்து கனெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி நாலு பக்கமும் அந்த த்ரீ த்ரீ வேவோட அந்த தேர்டு வே வந்து கீழே பூமி பார்த்த மாதிரி வச்சு கனெக்ட் பண்ணணும். எல்போ போட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு சுற்றியில் வந்து நம்ம நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி ஆயிருக்கும். நாலு பக்கமும் கனெக்ட் பண்ணி இந்த த்ரீ வே மிடில் வருது, எல்போ அந்த பக்கம் போகுது. அந்த நாலு பைப்பு எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த பைப்பு இந்த மாதிரி நாலு பக்கமும் நல்லா தட்டிட்டிங்கன்னா உள்ள பைப்பு நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும், பிரிஞ்சிக்காது Grow bag வைக்கும்போது. இந்த நாலு பைப்பையும் கீழே கனெக்ட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து இந்த மாதிரி நாலு பக்கமும் கனெக்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் சுற்றியால் நல்லா கொஞ்சம் அடித்து விட்டிங்கன்னா நல்லா ஆகிடும். இப்போ வந்து நீங்கள் க செங்கல்லாம் கீழே வைக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி பைப்பு கொஞ்சம் ஒரு டைம் தானே இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், கொஞ்சம் நல்லா பண்ணிக்கிட்டோன்னா ஒன் இன்ச் பைப்புனால் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், வெயிட்டு தாங்கும், மாற்றி வச்சுக்கலாம். இந்த இடத்துல பிடிக்கலன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி மாற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு தண்ணியெலாம் வந்தாலும் கீழே ஓடி போயிடும். இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் இந்த ஸ்டாண்டு. இது மேலே க்ரோ பேக்கோ இல்லை ட்ரம் எதாவது வாங்கி வச்சிங்கன்னா கூட க்ரோ பிளான்ட் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.